நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே. என் வாழ்வின் ஒளியாக நீயாக வேண்டும், என் வானில் கதிரே என் தேவனே. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.
இக்கலிலேயருக்கு இவ்வாறு நிகழ்ந்ததால் இவர்கள் மற்றெல்லா கலிலேயரையும் விட பாவிகள் என நினைக்கிறீர்களா? அப்படியல்ல என உங்களுக்கு சொல்லுகிறேன். மனம் மாறாவிட்டால் நீங்கள் அனைவரும் அவ்வாறே அழிவீர்கள். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவன் உலகை உண்டாக்கினார். அந்த அழகான உலகை பல அணிகலன்களை கொண்டு அலங்கரித்தார். அவரால் படைக்கப்பட்ட உலகை கண்ணோக்கினார். அனைத்தையும் நல்லதென உணர்ந்தார். படைப்புகளிலே அதிசிறந்த படைப்பாக மனிதனை பார்த்தார். ஆனால் நாளடைவிலே மனிதன் தன் இயல்பை இறைவனுக்கு வெளிப்படுத்தினான். இருந்தாலும் மனிதன் புனிதனாக வாழ வேண்டும் என்பதே மனிதனை உண்டாக்கிய இறைவனின் தணியாத விருப்பமாக இருந்தது. அதனால் மண்ணுக்கு வந்த இறைமகன் மனிதனை மனம் மாறி உண்மை வாழ்வை தொடர அழைப்பு விடுத்தார். இயேசுவினுடைய அழைப்பு வேரோட்டமான மனமாற்றத்திற்கான அழைப்பாக காட்சி தருகிறது. வாழ்வின் பார்வைகள், தேடல்கள், புரிதல்கள் என்பனவே வாழ்வின் எல்லா அசைவுகளுக்கும் பொருள் தர வேண்டும் என்பதை இயேசு வலியுறுத்துகிறார். இவ்வாழ்வுக்கான மனநிலையை ஏற்றுக்கொள்வதுதான் மனமாற்றத்திற்குரிய அழைப்புக்கான பதில் என்பதையும் இயேசு முன்னிறுத்துகிறார். இன்று நாம் ஒவ்வொருவரும் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? பாவ இருள் சூழ்ந்த உலகிற்கு வலுச்சேர்த்து அழிவை நோக்கியே நாம் பயணிக்கிறோம் என்றால் மிகையாகாது. இதனால் எமது வாழ்விலே துன்பங்களையும் வேதனைகளையும் இழப்புகளையும் பிரிவுகளையுமே நாம் நாளும் சந்திக்கிறோம். இதனால் எமது வாழ்விலே அமைதி இல்லை, உள்ளத்தில் மகிழ்ச்சி இல்லை. இதில் இருந்து நாங்கள் விடுபட வேண்டுமெனில், வாழ்வை காண வேண்டுமெனில் இயேசுவின் மனமாற்றத்திற்கான அழைப்புக்கு நாம் செவிமடுக்க வேண்டும். ஏனெனில் எமது வாழ்வில் ஒரு உண்மை மாற்றம் ஏற்பட வேண்டும். வன்முறை எண்ணங்களோடும் வதைக்கும் கனவுகளோடும் வாழும் எம் சமுதாயத்திற்கு உண்மை மனமாற்றம் வேண்டும். பிறர் வாழ்வில் தீமை நினைக்கும் எமது சுயநல போக்கில் இருந்து நாம் விடுபட வேண்டும். எமது அகவாழ்வுக்கும் புறவாழ்வுக்கும் இடையேயான முரண்பாடுகள் களையப்பட மனமாற்றம் வேண்டும். அதனால் இயேசுவின் சீடனாக நாம் மாற வேண்டும். சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்வோம். மன்றாடுவோமாக.
அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உம்மை வாழ்த்துகிறோம் ஆண்டவரே, உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். நீங்க எங்களுடைய வாழ்க்கையிலே செய்து வருகிற எல்லா விதமான நன்மைகளையும் எண்ணி வியந்து மகிழ்ந்து உளமாற நன்றி சொல்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்திருக்கிறீரே. இந்த நாள் முழுவதும் உம்முடைய அன்பு பிரசன்னத்தை நாம் அனுபவிக்க செய்திடலாம். ஆண்டவரே, இன்றைய நாளில் நாம் செய்ய இருக்கிற வேலைகளை ஆசீர்வதியும், எமது குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரும் அன்பு கொண்டு வாழ, ஒற்றுமையோடு வாழ எங்களுக்கு ஆசீர்வாதம் தாரும். ஆண்டவரே, நாம் சிந்திப்பவை, நாம் செய்ய இருப்பவை அனைத்தும் வெற்றியில் நிறைவேறச் செய்திடலாம். மேலாக நாம் என்றும் உமக்கு பிரமாணிக்கமாக வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றி வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றே. வழியோரம் வாழ்கின்ற எளியோர்கள் இறைவா, விழியோரக் கண்ணீரை உன் பாதம் வைக்கின்றேன். நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, நிழலாக சோகம் தொடர்கின்ற போது, துயர் நீக்கும் மருந்தாக தலைவா நீ வாவா, வான் சேர்க்கும் கரங்கள் உருவாக வாவா. நான் தேடினேன் என் இயேசுவே, உன் வரம் வேண்டினேன் அருள்நாதனே.